தேவடியா வாடி சீக்கிரம்.
ஏ வரீரா.
என்னதான் பண்ணு என்னத்தையும் ஊம்பி ஊம்பி ஆய்வு நீ சொல்லு.
டேய் டேய் நோல தேம்பி தேம்பி அழுவுறேன்னு சொல்றா.
சீ தேம்பி தேம்பி ஆய்வு. சரி தேம்பி தேம்பி ஆயில் வரல, குசு பூந்துனுக்குது.
ஏ கொசுடா.
அது என்னவோ ஏன் அழுவுறா?
டேய் என் குறைய நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்டா.
எவ்வளோ கிலோ வாங்கினா குறவா?
என்னது ஏடா கூடமா பேசாதடா.
என்ன என்ன ஆ நீ என்னன்றா நீ என்னன்றா?
டேய் பட்ட பட்டையா வீங்குடா. என்னன்ற நீ என்னடான்ற போற போக பையன்.
புறம்பகல வர நீ பட்டால வாங்கிட்டு போ.
அட டாபர் நாயே.
அடித்தி அப்படியா? நீ என்ன டாபர் டாபர்னு சொல்றா?
டேய் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ.
நான் நானும் மரியாதை தான் கொடுக்குறேன்.
ஏண்டா உன்னை டாபர்னு நான் கூப்பிடுறேன், நீ டாபர் வேலை செய்யலாம், உன்னை டாபர்னு கூப்பிடுறேன்.
நான் ஆ நீ தேவடியா வேலை செய்யற, நான் தேவடியான்னு கூப்பிட்றேன். கணக்கு கரெக்டாக போச்சா விடு, அவ்வளோதான். That's all.
வேணாம்,
நீ என்ன கொடுத்த நான் வேணாண்ணா
சம்பளம் போயிட்டு வந்து யாருக்கிட்ட வாங்குற பாக்குறேன்.
மாத்தியார் ரேட்டு வாங்குறேன், உங்கள்கிட்ட நான் வாங்க போகிறேன்னா என்ன?
எங்க எங்க சம்பளம்?
இங்கே சம்பளம் நீ எட்டு வச்சா தொட வச்சு எடுத்து கொடுத்துட்டு போறியான். ஓ ஓ ஓமா போல நீ லோப்பரு.
ஆஹா நல்ல புண்ணியமா குட்டி, நீ சூப்பரு.
சரி விடுமா, எப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பாக்குறவங்கள என்னடா சொல்லுவாங்க என்ன? நான் தேவடியா தாங்க.
அதான் சொல்கிறேன்.
ஆமா உண்மையாக சொல்றேன், நான் தேவடியா தான்.
ஆமாம் ஆ விடு.
நாலு ஆம்பளைங்களை பாக்குறவ தான்.
நானும் டாப்பர் தான், கணக்கு பார்க்கறது நான் தான்.
ஆமா
ஏமா இவரா?
ஏண்டா விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு கிராகி கூட வரல.
நான் ஆமாம். ஆ
ஒரு கெட்ட பையன், மொட்டை பையன், அந்த பையன், இந்த பையன், ஒரு வயசான கைய கட்ட கூட வரலடா.
ஓஹோ,
ஒரு நேரத்துல சைக்கிள எப்ப வருவா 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 வருவான்னு வழி மேல விடி வச்சு காத்தாங்க ஒரு நேரத்துல.
எதிர்பார்த்தான் ஒரு நேரம்.
இப்ப நானும் வந்து குட்டி போட்ட ஆடு லோ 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 லோன்னு அலையிறான்டா.
ஆமாம் அம்மா, அதுக்கு முன்னே ஆம்பியாலாம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க வந்து போவாங்க.
ஒரு கிராகி மாட்டல பாரு. ஆமா
என் ஜக்காத்தி இப்பெல்லாம் முன்னாலே முந்தி போட்டு வச்சுக்கிறாங்களே.
அது ஒண்ணு.
ஆ
இப்ப புதுசா ஒரு கவர்மெண்ட்ல வர பொம்பளைங்களுக்கு ஃப்ரீன்ட்டாங்களா?
ஆ
அதுக்கு முன்னே ஆம்பளைங்க வருவாங்க பஜாருக்கு.
ஆமாம்
வந்தாங்கன்னா நம்ம கண்ணில் மை வச்சு நின்னோம்னா நம்ம கண்ணை பார்த்ததும் மயங்கிடுவாங்க.
அதானே.
இப்போ நம்ம என்னத்தான் வண்ண வண்ணமா புடவை கட்டினா கூட ஒரு ஆம்பளை வரமாட்டேங்கிறாங்க.
ம் ஜா
முன்ன பொம்பளைங்க பிரி பஸ் ஆச்சு, பிள்ளைங்க வராலும் கட்டை பைய எடுத்துக்கணும் காய் வாங்கும்.
ஆ ஆ தொழில் ரொம்ப நெளிவஞ்சு போச்சு.
எங்க நம்மளுக்கு கிராக்கி வரும்? ஆமா அதை விட்டு தள்ளுடா.
இனிமேல் தொழில் செய்கிற மாரி நம்மளுக்கு இல்லை. ஆ
மாம்பழ கிராக்கி கூட எதுவும் வரலடா.
முட்டை கோபாலு.
நீ சொல்லி அமிச்சியா?
ஆமாம்.
நாலு முட்டை கொடுத்தான், மூணு முட்டை கூ முட்டை.
ஆ பூ முட்டை.
அவன் போயிட்டான்.
ஆ பாய்க்கிற காசிங்க பாய்.
அவர் பாய போட்டாரு, நான் தான் படுத்தான், அவர் படுக்கல.
ஆ மிலிட்ரிக்காரு
அவரு சுடு சுடுன்னு சுடுறாருடா.
என்னத்தா சப்பாத்தியா துப்பாக்கியா?
ஏ அங்க சுட்டுங்கிறாருடா.
ஆஹா சரி.
ஆமா, கால் போன்னு மாட்டினாரு
நகை கடைக்கார சேட்டு பரவாயில்லையே, ஒரு வாரத்துக்கு தாங்குமே.
ஒரு வாரத்துக்கா.
அம்மா நீ கவலைப்படாத, இந்த டாபருக்கு நீ கவலைப்படக்கூடாது.
டேய் ஹெல்ப்பர் வந்தான்டா நேற்று, சரியா சொருவில் அனுப்பிட்டேன்.
சொருனாரா பீஸுக்கார?
அதான் சரியா சொருவில், ஃபேனும் ஓடல, ஆனாலும் அனுப்பிட்டேன்.
ஆஹா சரி சரி விடு.
நீ என்ன பண்ணுவீ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
தெரியாது.
நீ எங்க போவியோ, இங்க இருக்கிற ஆம்பளைங்களை யார்கிட்ட அறிவாங்க, இல்லை எவன் வீட்டுக்காரர் இட்டு வருவோம் எனக்கு தெரியாது.
ஆ சரி. ஆ கிராக்கி சொல்லிட்டு இல்லை நான் செய்கிறேன், நீ உள்ளே போ.
எனக்கு தேவை கிராகி. ஆமா, நாலு நாளைக்கு சாப்பிடாம கூட நான் பட்டினியா வந்துருவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வேளைக்கு ஒரு ஆம்பளை இல்லைண்ணா உன் தலைமையில சத்தியமா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்டா.
ஐயோ கண்டிப்பாக இறங்க மாட்டேன் தான்.
ஆமாண்டா.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
டேய் டேய்
என்னம்மா கை வைக்காது, நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அட போட்ட பையா.
ம் பொடி தேடியா பண்ண பொடி கோயில் இந்த மாதிரியே போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவேன்?
டேய் டாபரே எப்படியா பையன்?
வர்றா தேவடா பையா, நீ ஏன் டாபர் டாபர்னு கூப்பிட்ற?
டேய் நீ டாபர் வேலை தான் செய்ற.
நீ நீ அந்த வேலை தானே செய்கிறா?
டேய் டாபரே நல்லா
என்னடா என்னடா ஒரு பேச்சு வந்துச்சு விடு.
நல்லா இருக்கிறியா?
நல்லா விரிக்குது நல்லா.
நலமா? மொக்கா மொக்கா இருக்கிற அகாடி அகாடி.
அகாடியில் லெமன் பக்காடி தான். என்ன
டேய் நான் யாரு எப்பேற்பட்டவன் பாத்தியா?
என்ன தந்துடுறேன்?
டேய் புலிடா புலி.
எது இதுவா புளியா?
ஆமாடா.
மயிராகுது மொத்தம் புளி. இந்த மாலையில் கூக்குற கூ கூண்டலாம். இது இதுவாடா புளியா? இது கோகுதியா புளியா?
டேய் கீழே அடியில் இருக்குதுடா.
ஆமாம் ரைட்டு விடு. எத்தாந்துக்கிற என்னத்துக்கு எத்தாண்டா
ஏய் டேய் உக்கா உனக்கு கொடுக்கறதுக்கு தான்டா.
புளிக்கா?
ஆமாண்டா.
ஆ பார்க்க போறியா?
டேய் உக்கால பார்க்கணும்.
பார்க்கணுமா?
ஏய்
இது புடி கூப்பிட்றாரு.
கூப்பிடு.
எத்தா என்ன முடியலையா? அப்படி பின்னால போ தென்னை மரத்துக்கா.
ஏய் இப்பதானே போய் வந்துச்சு.
வாமா சீக்கிரம் வந்து சொல்றீ. கிராகி மேல கிராகி முடியுது. ஆ வந்துச்சு வா வா வா.
வரண்டா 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 வரண்டா. எங்கடா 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 காட்டுறா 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 காட்டுறா. ஏய் என்ன
ஏய் என்ன டவுசூர் லூஸாக ஏற்றி விட்ற? நீ என்ன என்ன தப்பாக புரிஞ்சு நான் என்ன பண்ணுறச்சா?
தம்பி, உங்க அம்மா தாலி அறுத்துருவேன் நானு.
என்ன எங்கள் அப்பனை சுத்தமாக புரியல, அறுத்துட்டு போ.
சரி, உனக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியலடா.
சரி விடு, வந்துடுது.
கிராக்கி வந்திருக்கா? ஆள் எப்படி இருக்காங்க?
சூப்பராகிறாரு.
செகப்பா இருக்காங்களா, கருப்பா இருக்கிறாங்களா, நீட்டா இருக்கிறாங்களா, குட்டியா இருக்கிறாங்களா, ஒல்லியா இருக்கிறாங்களா, ஹைட்டா இருக்கிறாங்களா, குண்டா இருக்கிறாங்களா, நடிகர் ரஜித் விஜய் மாதிரி இருப்பாங்களா?
ம் சூப்பராகிறாப்புல. ஆமாம் பாரு, இந்த ஆணழகு அர்ஜுன மகாராஜா கேள்விப்பட்டிருப்பியா?
தெய்வமா ஆடு அத்தி பஞ்ச பாண்டவர்ல நடுவில் விடுறா அவரு.
ஆ முப்பத்தி ரெண்டு வருஷம் புரிஞ்சவர்.
அவரை மாதிரி ஆளுங்க யாரும் கிடையாது. ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி இல்ல, எட்டு பொண்டாட்டி கட்டினவர்.
ஆ இவரு பதினாறு பொண்டாட்டிக்குது, தொண்ணூத்தி ஏழு அழகுக்கிறாரு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ மோ ஹார்ட் இருக்குமா அங்கே தட்டினா திடீர்னு
என்னடா
டேய் டாபரே,
உயிர் விடு. ஏ இறாண்டா வரேன் மோ ஒரு பக்கம் ஆ பார்க்க போகிறே இல்லை.
டேய் உங்க அக்காவை பார்க்கணும்டா.
கம்முன்னு மா வந்துச்சு.
டேய், யார் அவரு?
அவர் தான் எங்கே வந்துருக்காரு ஒருத்தர் கட்டை பேத்துக்குன்னு.
கட்டப்பை ஏத்துக்கணும்.
ஆ புலி ஏத்தாந்துக்கிறாரு.
அடப்பாவி, நான் உன்னை கிராகி இல்லைன்னு தான்டா சொன்னேன்.
என்ன? ஆ
அதுக்காக என்னுடைய இதுவே இமேஜ் ஃபாலோ ஆக்குறேடா.
என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னே பணம் காசுக்கு போனேன்.
ஏண்டா புலிக்கு போனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஒரு நாள் கோயம்புக்கு ஆகட்டும் மாமா. ஆமா
சரி, நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
ஆ நீ கி கிலோ எவ்வளோ விற்குது?
பணம் வாங்கினாலும் ஜன வயிற்றுக்கு தான், பொருள் வாங்கினாலும்.
அதே தான். ஆ பழைய புளி குழம்புக்கு சூப்பராக இருக்கும். என்ன நினச்சின்னுக்கிறா தெரியாதுக்கிற.
டாபரே
ஆ என்ன?
டேய், கொட்டை எடுத்ததா
எப்படி?
ம் ஐயா உங்க கொட்டை எடுத்துட்டா
எடுக்காத்தா?
டேய்
புளியாங்கொட்டியா?
ரெண்டு மேல பாதி எடுத்திருக்கு, பாதி எடுக்காம இருக்குது.
ஏ பாதி பாதி எடுத்துட்டு தான் பாதி எடுக்காதுக்குறான்.
எடுத்தது அம்மா பீரோல வை, எடுக்காத்த நீ எடுத்தும் போ.
ஆ சரி நான் எடுத்துக்கிட்டா?
நீ உன் மொண்டாட்டியும் ஒன்று இருக்குங்க.
சரி விடு.
இந்தாடா இந்தாடா இந்தாடா.
இதா பார்க்க போகிறேன்னு கேட்டேன். இதோ பாரு திரும்பி பாரு.
எங்கடா உங்க அக்கா?
ஆ இதோ திரும்பி பாரு.
சகி நீயா நீயா?
சகி சகி சகி. ஆ ஆ ஆ புல்லட் மேலே தூங்கி இருந்தா ஏய்ப்பாங்களா?
குட்டி, நீ பேசாத,
ஏய் தேவடியா கம்முன்னு இருந்துரு.
நீ பேசாத.
இங்கே வா. என்ன கட்டி பிடிச்சின்னு இருக்கிறீங்க?
டேய்
டேய், இவர் ஹேர் ஸ்டைல் பாத்தியா?
என்ன யாரா
அவர் மீச அழக பாத்தியா?
பரோட்டா தால கொத்து பரோட்டா.
இது
டேய், இவர் மீச அழக பாத்தியா?
ஆ அட தொடப்ப கட்டியாட்டுங்குது.
எல்லாம் மயிலே இது வந்துக்கிறாரு.
மயிர் தான் பின்ன எழுதுவாங்க. உண்மையிலே எங்கிதா?
டேய், இவர் யார் தெரியுமா?
என்ன யாரு
என் எக்ஸ் லவர்,
ம்
தெரியுமே?
என் முன்னாள் காதலர்.
என்னது?
அட அவரு தெரியாத தேவடியா ஊடி அந்த ஊரும் கிடையாது.
ஏய் அவன் சொல்லுவான், அவனுக்கு தாண்டி எல்லாமே.
யோ என்னயா
இதான் ஆறுகாடு பிரிட்ஜுக்குதா கீழே இருக்கிற குறியா கட்சி மிரிக்கலாம்.
ஆமா புளியா காய்ச்சி
ஆ
சொல்லு, புளியா காய்ச்சி.
அவர்தான் பேசிக்கிறா போல.
ஆ
மினிக்கலா தான் கண்ணாடி வாங்கினோம் நானா?
பின்னா அவ சேட்பட்டில் ஒன்றுக்குது, அந்தாச்சியில் ஒன்றுக்குது, ஆரணியில் ஒன்றுக்குது.
அப்புறம் ஆ ஓகே. ஆ சரி,
மானாமதி கூட்டுரோடு.
தெரியாத ஆளே கிடையாது எங்கள் ஆளுக்கு.
எல்லாத்துக்கும் நீ தான் டாபர் வேலை பார்க்குறியா?
ஏ பின்ன என்ன பின்ன?
சூப்பர்ரா டாபரு.
ஆ நீ லோப்பர்ரா தேவடா பையா. ஆ சொல்லுமா யாரு அவர்?
அவர் யாருடா? அவரு
யார் தெரியாத எப்படி இருக்கிறாரு பேர்?
யாரா?
டேய்
ஆம்பளை தேவடா பையன். சரி
அப்ப நான் என்ன பொட்டியாள நானு?
ஏய்
ஐயோ நான் சொன்னேனா?
ஏங்க பொட்டி ஆம்பளையா நான் சொல்லணும்,
ஆமாம்
அப்புறம் அவன் சொல்றான்.
அவன் சொன்னா நீ கேட்பீங்களா?
சரி விடுமா. அம்மா எனக்கு கமிஷனு.
ஏய், அவர் என் எக்ஸ்ல அவரு, நீ போ, எங்களுக்கு வேலை இருக்குது, நீ போடா.
ஆ போயாத்தா? ஆ சரி நான் போட்டுமா? டாட்டா டாட்டா எல்லாம் போய் வைக்க போகிறோம்
பாய் பாய்.
டேய் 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 டாபரு, புளிய எடுத்து போடா.
மாமா. டாட்டா. என்னடா புள்ளி நீ வச்சுக்கடா.
டேய் வந்து எடுத்து போடா.
என்னங்க
சகி, அவன் கிடக்கிற ஒரு விளையாட்டு பூச்சி அவன்.
என்னங்க உங்களை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிறது?
என்னம்மா? அடடே, நானும் உன்னை பார்த்து எத்தனை நாட்கள் கடந்து ஓடி விட்டது.
ஆமாங்க. ஏங்க
ஓடி வந்து பார்த்தா யாருன்னு பார்த்தா நீ தான் இருக்கிற இந்த இடத்துல.
ஆடிக்கு ஒரு நாள் அம்மாசிக்கு ஒரு நாளைக்கு வரேன்.
என்ன செய்வது சகி?
கொஞ்சம் கூட உனக்கு என் மேல பாசமே இல்லை தெரியுமா?
நாட்டின் தளபதியா இருக்கிற எவ்வளவு வேலை இருக்குது தெரியுமா?
அந்த வேலையை பார்த்துருந்தா அங்க இருக்கிற வேலை யார் செய்யறது?
யார் செய்யத்தான்?
ஆ நிலம் வாங்கிட்டா போடாதுங்க, அதில் இறங்கி பயிர் வைக்கணும், இல்லை கரும்பு ஏறிப்படும், இல்லை போகியத்துக்காவது உண்ணும்.
சை அடடே, போகியத்துக்கு ஒண்ணுமா?
ஆமா,
ஏய், முன்னாடி சொல்ற ஏன்
புரியலையா? ஏன் என்னத்துக்கிற ஞாபகம் தானே?
என் சொந்த நிலம் நீ, அது எப்படி போகியத்துக்கு விட முடியும்?
அப்படியா?
ஏய்,
உன் நிலம் பாழே ஆகல, அப்படியே இருக்குது பாரு.
ஆஹா, இப்படியா இருக்கட்டும்.
ஆ என்னங்க இருவரும் சந்தோஷமா இருக்கலாமே.
ம், என்னம்மா இருக்க வேணும். ம்,
ராக்கோபி கூவையிலே
மச்சான் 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 மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான்
நீராடும் நேரத்தில் நான் வந்து மோகத்தில்,
அப்படியா?
நீராடும் நேரத்திலே நான் வந்த மோகத்திலே
நீராடும் நேரத்தில் நான் வந்து மோகத்தில், நான் ராகத்தில் நான் செய்த ஆலாபனம் ஈரமத வேலையில்
ஏ ராக்கோபி கூவையிலே
மைதானத்தில் நான் விளையாடவோ, உன்மேனி மைதானத்தில் நான் விளையாடவோ, உத்தரவு இப்போதில்லை, தொந்தரவு தாங்கவில்லை.
ஏய், யார் யார்? ஏய், இப்ப அப்படியா?
உத்தரவு மாதவரை சேலைகள் போறேன்டா உனக்கு ஊருந்தா இல்லை திறந்தா பூந்தோட்டத்தை உலுக்கி விட்டா பூவாசம் தோட்டத்தை சுத்தி வந்து
ராக்கோவி கூவையிலே
என்னடி என்னடி என்ன என்ன
என்னங்க என்னங்க இப்படியே இருக்கணுங்க.
இப்படியா இருந்தா போயிட்டே விழுந்துடும், பரவாயில்லையா?
ஆ
சகி, உன்னை எதற்காக தேடி நாடி ஓடி வந்தேன் தெரியுமா?
என்னங்க, எதற்காக?
உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை உரைக்க வேண்டும் என்பதற்காக.
என்ன ரகசியம்?
அதை கூட சொல்றேன்.
இவ்வளவுதான் இவ்வளவுதானா?
உண்மை. ஆமாடி.
ஏங்க நீங்க என் காதோர ரகசியம் சொல்லிட்டீங்கல்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க.
ஏய்,
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த சகிலாவுக்கு உடல் முழுவதும் விஷம்.
விஷம் விஷம் விஷம்.
ஆமாங்க, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. சிலந்தி வலையில சிக்கிறவங்க கூட மீண்டுடுவான். ஆனா இந்த சகிலா வலையில சிக்கிறவன்
எவனுமே மீற முடியாது முடியாது.
மீறவே முடியாது. நீங்க காதோடு சொன்ன ரகசியத்தை பத்திரமா செய்து
வாடா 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 வாடா. நாட்டு மக்களை பார்த்தாயா? மன்னர் வருகிறார் என்று என்ன ஒரு இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார் என்று சீரு சிறப்போடு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் நாட்டு நகர்வலம் செல்ல வேண்டுமானால் ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும்.
போலாமே.
என்ன ஒரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம்
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு,
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி கடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார்.
கிடந்தார். எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
கோழி பாரி காதல் விழிக்கும், குருவியை பாரி கோமலை பறிக்கும். கோழி பாரி காதல் விழிக்கும், குருவியை பாரி கோமலை பறிக்கும். காக்கை பாரி கூலி பிழைக்கும், நம்மையும் பாரி இந்த நாடே.
பாரு இந்த நாடே சிரிக்கும். எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய குணம் இருக்கு.
ஆடி பாடிக்கொண்டு நாட்டு நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் உடல் அனைத்தும் சோர்வாக சற்று அயற்சியாக உள்ளது.
ம் சரி.
தண்ணீர் தாகம் இருக்கிறது. அது வார்த்தை ஒரு குடிசை தெரிகிறது.
தண்ணிக்கா? ஆமாம்.
சென்று தண்ணீர் வாங்கிட்டு வா.
நீங்கள் நீ உக்காரு உக்காரு உக்காரு, நான் பார்க்குறேன். ஏம்மா வீட்டில் யாரும்மா?
யாருமா?
கொஞ்சம் குடிக்க ஒரு தண்ணி கொஞ்சம் கொடும்மா.
ஐயோ, நேரம் கெட்ட நேரத்துல வந்தா நான் தூங்குறதா இல்லையா?
கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் கொடுத்தாய்.
இருங்க இருங்க, வர வர. யாரு என்னன்னு தெரியல, வர இருங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
தண்ணி நான் தான் கேட்டேன், ஆனால் எனக்கு இல்லையம்மா.
பேரு
நாட்டு இளவரசர் தாகத்தோடு இருக்கிறார்.
இளவரசரா?
ஆமாம்,
ஐயோ இளவரசி, வணக்கங்க. வராதவங்க வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
நூறு கிராம் பால் டால் சாப்பிடுவார் விரும்பி.
டேய், யார் அவன்? அதெல்லாம் வேண்டாமா.
பால்
தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
அப்படியா? சரி இருங்க வரேன். ஆமா, இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். தண்ணீரை கொடுக்க போவதில்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை இன்வசப்படுத்துறேன். இளவரசி என்னங்க?
தண்ணி தானே குடு.
ஆமாங்க.
ஏன்னா வேப்பிலை என்ன தட்டுமா? பாகாத்தை பார்த்து பயந்து போயிருப்பேன். வந்துடும் போகிற வேப்பிலை.
டேய் டேய், தண்ணி தண்ணி தண்ணிடா.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
டேய் அன்பி, இருந்தாலும் இது எப்படா குடிக்கிறது?
ம் வாயால் தான்.
டேய், என் உடல் வந்தவனி, எனக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் தாக இருக்கிறதோ அதே அளவுக்கு உனக்கு இருக்குல்ல. தண்ணீரை பருகு.
நான் சாப்பிட்றதில்ல.
டேய் குடிடா.
நான் சோறு துணும்போது கூட சாப்பிட்றதில்ல தண்ணி.
டேய் குடிடா. ஏன்டா
ஆனால் தண்ணி போச்சுனாக்கா சோறு இறங்காது, அதனால் சாப்பிட்றது கிடையாது.
அப்படியா?
சரி சரி.
சரி. டேய், இதான் ஒரே வாட வீசுதா?
என்னாச்சு?
அது கழுவாத மோர் சொம்பா இருக்கும் பாத்தியா?
அப்படிதான்டா இருக்குது.
அதே தான். சாப்பிடு சாப்பிடு.
ஆ சரி, நானு கண்ணை முன்னு குடிச்சிடுறேன்.
தயவுசெய்து தண்ணி மட்டும் கண்ணை மூடி குடிக்காது. நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு விதிமுறையோடு சாப்பிடணும்.
ஏண்டா
முன்னோர்கள் ஏற்படுத்த பழக்கத்தை இன்னைக்கு நம்ம கடைபிடிச்சுன்னு வரோம்.
எப்படி
ஊரில் நான் யாருக்கும் அடி பண்ண மாட்டேன், எவனுக்கு நான் வணக்கம் மாட்டேன், எவனுக்கு இருந்தாலும் சரி மதிக்காதவன் நான் அப்படி நெஞ்சு நிமித்தியும் போகிற கூட சரி, பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு எப்படி சாப்பிட்றோம்?
தலை நிமிர்ந்து நடப்பா? ஏடே குடிச்சு சாப்பிட்றோம்.
ஏன் பசியை தீர்ப்பதற்கு உணவு கொடுத்த பூமாதேவிக்கு நன்றின்ற முறையில் வார்த்தை அளவில் சொல்லலனாலும் செய்கையால் அதுக்கு தலை வணங்கி குனிஞ்சு பணிஞ்சு சாப்பிட்றோம்.
ஏ பூமாதேவிக்கு சமர்ப்பணம்.
ஆமாம், தண்ணி எப்படி குடிக்கிறோம்?
ஏ டேய் அண்ணாந்து குடிக்கிறோம்,
ஏன் தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்த வானத்திற்கு மேகத்திற்கு நன்றின்ற முறையில் அதுக்கு சமர்ப்பணம் அதை வணங்கி அதை அண்ணாந்து குடிக்கிறோம்.
அண்ணாந்து குடிக்கிறோம்.
கண்ணை மூடிக்கின்னு ஏ தெரியுமா குடிக்கிறோம்?
எதுனா குடிக்கிறோம்?
சரக்கு மட்டும்தான் கண்ணை மூடிக்கின்னு குடிக்கிறோம்.
ஏன், என்ன காரணம்?
காரணம் இருக்குதே, சரக்கு சாப்பிடும்போது நம்ம கண்ணை மூடுறோமே, அப்ப சரக்கு சொல்லுமா, என்னை குடிக்கும் போது கண்ணை மூடிக்கின்னு குடிக்கிற, என்னை தொடர்ந்து குடிச்சிக்கினே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னால் நீ சுத்தமா கண்ணை மூட போடான்னு முன்கூட்டியே சொல்லுதான்.
ஏ என்னன்னு குடிக்கிற? டேய் நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
யார் ஏத்துக்கிறாங்க?
என்னங்க இத
ஏதோ தப்பு தேடி வந்துட்டுக்கிறாங்க.
சாப்பிடு சாப்பிடு,
பாருங்க இளவரசி, நீங்க ஒரு ஆள் பாருங்க.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும், நான் குடிச்சிடறேன். நல்லா சவுத்தாக்குது பாரு.
நான் சாப்பிடு சாப்பிடு. ம்,
என்ன கொஞ்சம்
தந்தானே தந்தானே தனனாம் ஏ தந்தானே தந்தானே தனனா தந்தானே தந்தானே தனனாம்.
போதும் போதும், நீ கொடுத்த தண்ணி எனக்கு மண்ணு தான்.
என்ன
அன்பே, என்னடா பூமி சுத்துது?
புரியல?
பூமி என்னடா சுத்துது?
கடகால் போட்டோம் சரியில்லை.
யாரவன் கடைகால போட அவனை கொண்டு போடா, செருப்பத்து மோனு மோனு தள்ளி போறான் அவன.
செருப்பால் அடிப்பந்தான் கேள்விப்பட, செருப்பேத்து மொன்றால் நீ தாயா.
டேய்
மீதி மீதி இருந்தாக்கா என்னன்னே தெரியாத அமைக்குங்கிறான் பாரு அவனுக்கு கூட.
டேய் லைட் புழு புழு
ஏய் வா, அவன் தூக்கத்துல ஏதோ சுவிட்சு மாத்தி மாத்தி அமைக்கிறான்.
அவனை கூட்டோட அவனை கைத்து மேல கால் வச்சு மேய்ச்சி போறான்டா அவன்.
இல்ல தூக்கத்துல தூக்கத்துல எந்த சுவிட்சு அமுக்கு தெரியும்னா அமைக்க மாட்டேன் உட்காந்துக்கிறான் பாரு.
ஆரையாள் தானே.
என்ன மறுபடியும் மாலை போடணுமா?
டேய் டேய் டேய்
ஓய் இருக்கட்டும் இருக்கட்டும்.
டேய் நீ போத, நீ போத,
ஆ என்னதா போதாவா?
டேய் நீ போத,
என்னத்த போதாவா பண்ற?
உங்களை போக சொல்றாங்க.
அது எங்களுக்கு தெரியுது. தண்ணி குட்டியா தண்ணி குட்டியா அந்த ஜேசிபில்ல மூடிக்கின ஓரமா நில்லு.
டேய் நீ போத,
ஆ போதாவா? எங்க இளவரசி ரெண்டு பேரும் ஒன்றா வந்து அரண்மனை இருந்து நகர்வலம் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை தயவு செய்து அரண்மனை போய் சேர்ந்தாகணும். புறப்பாடு வா போலாம்.
டேய் நீ போத, நான் வரலடா, நான் வரல.
நீ வெள்ளையா? நீ வெள்ளை தான், நான் கருப்பு தான், இருக்கட்டும் பரவாயில்ல, வா நம்ம போலாம்.
டேய் நான் வரல, போதா.
வானாசாமி சொன்னா கேளு. ஏன்னா தன்னையும் அழிச்சிட்டு தான் நம்பி வந்த குடும்பத்தையும் கேள்விக்குறியாக்கி நாளைக்கு நடுத்தர் நாராயணனுக்கே வைக்க தெரியுமா? தன்னுடைய சுயநலத்திற்காக தான் அழிக்கக்கூடிய சுகத்துக்காக சிறிதளவு கொஞ்ச நேரம் தான் உடலில் இருக்கிற உறுப்புகள் எல்லாம் அழித்துக்கூடிய இந்த போதை வசு சொல்லக்கூடிய மது, அது ஏன் தெரியுமா பேர் வந்தது?
என்ன
அதை சாப்பிடும் போது ஆரம்பத்துல மகிழ்ச்சியா இருக்குமா?
ஆ மா
மகிழ்ச்சியின் முதல் எழுத்து மகிழ்ச்சியில் ஆரம்பிச்சு அதோட விளைவு எங்க திரும்ப போய் முடியுமா?
ஆ
துன்பத்துல போய் முடியுமா? துன்பத்தின் முதல் எழுத்து மகிழ்ச்சியில் ஆரம்பிச்சு துன்பத்துல போய் முடியறதுனால தான் மதுன்னு பேர் வந்து அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் அற்புதமா விளக்கம் சொல்லியிருப்பார்.
பூ. அதான் அதான். டேய் டேய், நான் சொல்லிக்கிறத அதே சொல்றேன் பாருடா.
நீ நீ தூத்து குத்தியா
அதான் இல்லை, டேய் நான் சொல்லிக்கிறேன்.
சொல்ல அதே சொல்றா, பரவாயில்ல இருந்தா வா நம்ம போலாம்.
ஆமா. டேய் நீ போடா, உனக்கு வேலை கிடையாது, இங்க போடா நீ.
போடா வா. சொன்னா கேளு வானா. உடம்புல தெம்பு இருக்குது, வயசு இருக்குது, பாக்கெட்ல பணம் இருக்குது, ஒண்ணுன்னா பத்து வப்பாட்டி கூட நல்லா வச்சு முடிக்கின்னு ரத்தம் சூடா இருக்குதுன்னு நம்ம ஆடுற ஆட்டம் எல்லாமே புரியுதா? தோட்டால வர வப்பாட்டி கடைசி வரலும் நிலைய நிற்க போறது கிடையாது. ஏன்னா தெருவால கௌரவமா வர மனைவி மட்டும்தான் கடைசி மரண படுக்கை வரலும் ஒருவனுக்கு ஒருத்தி என்றதால் உன்னதமான வாழக்கூடிய வாழ்வை பெற்ற மனைவி பொண்டாட்டி இருந்தா கடைசி வரலும் வருவா. சொன்னா கேளு வா நம்ம போலாம்.
டேய் நின்னாதான் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நீ போடா நீ.
எவன் கேட்டுக்கிறான் இப்ப நம்ம கேட்கறதுக்கு?
அதானே போ, உனக்கு நீ சொல்ல நாலு பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் போ.
அப்ப நான் புறப்பாடு செய்யட்டுமா?
நீ போடா.
சரி சரி.
ஹலோ எஸ் குசுமி.
எஸ் குசுமி இல்லை, என்னத்துக்கு தெரியாத ஆங்கிலத்தை ஏன் என்னத்துக்கு பெருமைக்கு பண்ணி பேசு கல்யா, தமிழே பேசு.
ஆ ஆ அது இல்லை, நான் இங்கிலீஷில் பேசுவேன், நான் English medium. Hello yes கிசுமி.
S கிசுமி இல்லை, excuse me.
Yes ah excuse me, what your name please?
ம்
வாட்டு இல்லை, வாட்டு பின்னால் தான் போய் வந்தாப்புல இப்பதான் கோயில்சாமி.
ஐயோ, my name is Shakila.
போனாரா? Ah Sakila, Sakila very sweet name, sweet name.
ஏய் ஐயா சூத்து நேம் இல்லை, வெரி வெரி ஸ்வீட்.
Ah.